The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர். பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த சைலண்டான ஹீலர் மெக்னீசியம் ரொம்பவே தேவைங்க. அடைப்பு கொலஸ்ட்ரால்னால இல்ல அங்க ஏதாவது பிளேக் ஃபார்மேஷன்னால இருக்குன்னு வைங்க. இதுல நீங்க ஏற்கனவே மெக்னீசியம் குறைபாடு வேற இருந்துச்சுன்னா ரொம்ப மன சோர்வு இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடாவெல்லாம் இருக்கும், அடிக்கடிக்கு கோவம் வந்துட்டே இருக்கு, மூட் ஸ்விங்ஸ் இருந்துட்டே இருக்கு, சீசனல் அஃபெக்டிங் டிசீஸ் எல்லாம் இருக்குன்னா கண்டிப்பா நமக்கு மெக்னீசியம் குறைபாடு இருக்கு அப்படின்றது அர்த்தம். இந்த வாழைத்தண்டும் சரி முருங்கைக்கீரையும் சரி நல்ல டயூரிட்டிக் எஃபெக்டும் கூட. இது வந்து ஈவன் நமக்கு கிட்னி ஃபங்க்ஷனையும் மெயின்டைன் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி கால்சியம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நம்மளுடைய எலும்பு வலிமையா இருக்கிறதுக்கு Doctor Vikatan நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறமா நிறைய ஹெல்த் அவேர்னஸ் வந்து நிறைய பப்ளிக்குள்ள அதிகமாகவே இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா நம்ம ஹெல்த் கான்ஷியஸ் ஆகி நிறைய அட்வைஸை எடுத்துக்கிறோம். இதில் செல்ஃபாகவும் நம்ம சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சப்ளிமெண்ட்ஸை வந்து நம்ம டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி அதிகமாக நமக்கு உடலுக்கு தேவையற்ற மினரல்ஸ் அதிகமாக போகிறதோ இல்லை உணவும் விஷயமாவும் எடுத்துக்கிறோம், கூட நம்ம அடிஷ்னலாக சப்ளிமெண்டாகவும் எடுக்கும் போது இது நமக்கு பல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அந்த தாதுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே பல தாதுகள் ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் கால்சியம் எவ்வளோ முக்கியமோ அதுக்கு சமமான ஒரு சைலண்ட் ஹீலர் யாருன்னு கேட்டிங்கன்னா மெக்னீசியம் தாங்க. இந்த மெக்னீசியம் பத்தி நம்ம ஜாஸ்தி நிறைய அவேர்னஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் இதை பத்தியெல்லாம் அதிகமா ஒரு அவேர்னஸை கொடுக்கறதுக்கு காரணம் இதுல கிட்டத்தட்ட ஒரு 300 செயல்பாடு ஃபங்க்ஷன் வந்து நம்ம உடலுக்கு தேவை. நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த சைலண்டான ஹீலர் மெக்னீசியம் ரொம்பவே தேவைங்க. இப்போ நம்ம மூவ் பண்ணும் போதோ இல்லை சுவாசிக்கும் போதோ இல்லை தூங்கும் போதோ இந்த பேசிக்கான ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மெக்னீசியம் ரொம்ப தேவைப்படுது. ஆக்சுவலா நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல இருந்தாலும் நம்ம அளவுக்கு மீறி எடுக்கும் போது அது ஆபத்தை தான் விளைவிக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும், இந்த மெக்னீசியம் குறைபாடு ஏற்பட்டா என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த மெக்னீசியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன ஹெல்ப் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது சைலண்டா நம்மளுடைய டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த எனர்ஜி ப்ரொடக்ஷனை, நம்மளுடைய நரம்போடைய செயல்பாட்டை, நம்மளுடைய மூளையோடைய செயல்பாட்டை, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுலயும் ஜீரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த மெக்னீசியம் வந்து ப்ராப்பரான லெவல்ல இருந்தாதான் நமக்கு அந்த அஜீரண தொந்தரவு இல்லாம நல்ல ஜீரண சக்தியை அதிகமாக்கி கொடுக்கும். அதே நேரத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியமா இதயத்தை வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த மெக்னீசியம் உடைய ரோல் என்ன தெரியுமா? இது வந்து நம்மளுடைய ரத்த நாணங்கள்ல அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இப்போ மெக்னீசியம் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா குறிப்பா நம்ம இதயத்துல இருக்கக்கூடிய கொரோனரி ஆர்டரியில ஒரு நேரோயிங் இருக்கும். அப்போ அங்க சுருக்கம் வந்தாலே எந்த அளவுக்கு ஆபத்துன்னு உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நமக்கு அங்க அடைப்பு கொலஸ்ட்ரால்னால இல்ல அங்க ஏதாவது பிளேக் ஃபார்மேஷன்னால இருக்குன்னு வைங்க. இதுல நீங்க ஏற்கனவே மெக்னீசியம் குறைபாடு வேற இருந்துச்சுன்னா அந்த அடைப்பு நமக்கு இன்னும் பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு கூட வாய்ப்பு ஜாஸ்தி. ஈவன் இது செரிப்ரல் வெசல்ஸ்லயும் இந்த மாதிரி ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் வர்றதுக்கும் இது வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஸோ இந்த மெக்னீசியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றது. அடுத்தது தூக்கத்துக்கு. ஏன்னா இது ஹார்மோன் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். முக்கியமா இது ஹார்மோன் ப்ரொடக்ஷனுக்கே இது தேவைப்படுதுங்க. என்னென்ன ஹார்மோன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஹாப்பி ஹார்மோன். இப்போ சடனா ஒருத்தங்க ரொம்ப டிப்ரெஷன்ல போறாங்க, ரொம்ப மன சோர்வு இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடாவெல்லாம் இருக்கும், அடிக்கடிக்கு கோவம் வந்துட்டே இருக்கு, மூட் ஸ்விங்ஸ் இருந்துட்டே இருக்கு, சீசனல் அஃபெக்டிங் டிசீஸ் எல்லாம் இருக்குன்னா கண்டிப்பா நமக்கு மெக்னீசியம் குறைபாடு இருக்கு அப்படின்றது அர்த்தம். இது எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஸ்லீப்பும் டிஸ்டர்ப் ஆயிருக்கும். இந்த மெக்னீசியம் நமக்கு கரெக்டான அளவு இருந்துச்சுன்னா அந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணும். ஆனா அதே குறைபாடு இருக்கும் போது முக்கியமான ஹார்மோன் செரோட்டனின் ப்ரொடக்ஷனுக்கு இந்த மெக்னீசியம் தேவை. செரோட்டனினும் ட்ரிப்டோஃபனும் இருந்துச்சுன்னா தான் நமக்கு மெலோட்டின் ப்ரொடக்ஷனே இருக்கும். அப்போ மெக்னீசியம் சரியான அளவு இருக்கும் போது தான் நமக்கு ட்ரிப்டோஃபன் செரோட்டோனின் ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால மெலோட்டோனின் அப்படின்ற ஹார்மோனை ரெகுலேட் பண்ணி நல்ல ஆழ்ந்த ஒரு தூக்கத்தையும் ஒரு ரெஸ்ட்ஃபுல்லான ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு ஸ்டேட்டையும் கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இந்த மெக்னீசியம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் சொன்னேன் 300 ஃபங்க்ஷனுக்கு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதே மாதிரி தான் இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்படி நம்மளுடைய ரத்த குழாயை மெயின்டைன் பண்ணுது, ஸ்லீப் சைக்கிளை இம்ப்ரூவ் பண்ணுது, டைஜஷனை சப்போர்ட் பண்ணுது, ஈவன் நம்மளுடைய சர்மத்தையும் பொலிவா வச்சிருக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் கண்டிப்பா தேவைப்படுது. இதுல வந்து ஒரு ரெசிபி நான் சொல்றேன். இது ரெகுலரா நம்ம எடுக்கிறது மூலயமா இதோடைய டெஃபிஷியன்சி வராம நம்ம தடுக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டு இருக்குல்ல, அதுல ஒரு 4 இல்ல 5 பீஸ் அதை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருங்கைக்கீரையில நமக்கு கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, சல்ஃபர் இருக்கு. இதுல தேவையான தாதுகள்லாம் இருக்கிறதுனால இது நமக்கு நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த வாழைத்தண்டும் சரி முருங்கைக்கீரையும் சரி நல்ல டயூரிட்டிக் எஃபெக்டும் கூட. இது வந்து ஈவன் நமக்கு கிட்னி ஃபங்க்ஷனையும் மெயின்டைன் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது உப்பு எங்கேயும் தங்காம நமக்கு நல்ல நீர் வெளியே ஏறுறதுக்கும் அந்த ஃபில்ட்ரேஷனையும் சப்போர்ட் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நம்ம சப்ளிமெண்ட் தரும்போது விட்டமின் டியும் மெக்னீஷியமும் கம்பைண்டா கொடுப்பாங்க. இந்த மாதிரி பேக்டா தரத்துக்கு காரணம் இது நமக்கு கால்சியம் அப்சார்ப்ஷன் மெட்டபாலிசத்தையும் சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்துல இந்த முக்கியமான ஒரு வைட்டல் விட்டமின் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா விட்டமின் டி. இந்த விட்டமின் டியும் மெக்னீஷியமும் சரியான அளவு இருந்தாதான் நீரிழிவை கூட நம்ம சரிப்படுத்த முடியும். அதாவது நம்மளுடைய ரத்தத்துல சுகரோடைய லெவலை கண்ட்ரோல்லையே வச்சிருக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஈவன் நமக்கு பிபியை மெயின்டைன் பண்ணணும்னா கூட சரியான அளவு மெக்னீஷியம் இருக்கணும். இது வந்து நமக்கு குறைபாடு இருக்கிறதுனால இதனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்? இந்த மாதிரி magnesium deficiency இருக்கும் போது நம்ம இந்த டயட்டை நம்ம ரெகுலரா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துல ஒரு 2 நாள் ஆகுது இந்த சூப்பா நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு நம்மளுடைய மெக்னீஷியம் லெவலையும் மெயின்டைன் பண்ணுது, ஓவரால் ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு 3 பீஸ் இல்லை 4 பீஸ் ஒரு சின்ன சின்ன கியூப்ஸா நம்ம வந்து அந்த வாழைத்தண்டை எடுத்து குட்டி குட்டியா நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு 1.5 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சிடுங்க. அதுல ஒரு 2 சிட்டிகை சீரகம், 2 சிட்டிகை மிளகு, பூண்டு நல்லா இடிச்சு போட்டுருங்க. சின்னதா இஞ்சி துண்டா இருந்துச்சுன்னா அதையும் நல்லா நசுக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த வாழைத்தண்டையும் முருங்கைக்கீரை வந்து கடைசியா போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் கொதிக்க வைக்கிறோம். இதுல கூட நம்ம இது வந்து தண்ணிக்கு பதிலா சாதம் வடிச்சு அந்த நீர்ல நம்ம செய்யும் போது இது நம்மளுடைய ஜாயின்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா magnesium is master in bone ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க. எப்படி கால்சியம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நம்மளுடைய எலும்பு வலிமையா இருக்கிறதுக்கு மெக்னீஷியமும் ரொம்பவே முக்கியம். ஸோ இதை வந்து நம்ம அந்த சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணியோடு சேர்த்து எடுக்கும் போது இது நமக்கு நல்ல அந்த அப்சார்ப்ஷனை ஏற்படுத்தும். ஸோ ஈவன் நமக்கு வெயிட்டையும் வந்து ஜாஸ்தி ஏறாம ஒரு ஸ்ட்ரைட் எஃபெக்டை கொடுக்கும். ஸோ அந்த கஞ்சி தண்ணியை ஊத்திடலாம். இது நல்லா அது வெந்து வரும்போது நம்ம கடைசியா வந்து ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் அந்த காய் நல்லா வேகட்டும், அந்த வாழைத்தண்டு நல்லா வேகட்டும். அது கொஞ்சம் லைட்டா குத்தி பாருங்க, அது கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்குன்னா இந்த முருங்கைக்கீரையை போடுங்க. இதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த சுவைக்கேற்ற மாதிரி இதை சேர்த்து இதை நம்ம வடிகட்டி இதை சூப்பு மாதிரி நம்ம குடிச்சு நீங்க அந்த காயையும் சேர்த்து சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஒரு சிலருக்கு வந்து அது ரெகுலரா சாப்பிட்றதுக்கு இதுவா இருந்துச்சுன்னா இது ஃபைபரும் ஜாஸ்தி, மலச்சிக்கல் ஏற்படாம நம்மளுடைய குடலுடைய சுத்தத்தையும் மெயின்டைன் பண்ணும். யூஸ்வலா பாத்தீங்க அப்படின்னாக்கா கட்டோட ஹெல்த் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நோய் உருவாகிற இடமே அதுதான். நம்மளுடைய மூளைக்கும் நம்மளுடைய வயிறுக்கும் நிறைய சம்பந்தம். அதுல இந்த வேகஸ் நர்வ் அப்படின்ற ஒரு நரம்பு தான் இது ரெண்டுத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். நம்ம இந்த மாதிரி மெக்னீசியம் குறைபாடு ஏற்படுது அப்படின்னா நமக்கு அந்த வேகஸ் நர்வ்ல நமக்கு அந்த ஸ்டிமுலேஷன் இல்லாம இந்த அஜீரண தொந்தரவை ஏற்படுத்துது. இது கூட நமக்கு அந்த கட் பாக்டீரியாவும் நாசமாகி உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த அசிடிட்டியை அதிகமாக்கி அமிலத்தன்மைக்கு தள்ளக்கூடிய பிரச்சனையும் இதனாலதான். ஸோ அதனாலதான் நம்ம இந்த மெக்னீசியத்தை இந்த ரெசிபி, அதாவது இந்த சூப்பு மாதிரி நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இப்படி பல தாதுகளோட இந்த மெக்னீசியத்தையும் மெயின்டைன் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். இது கூடவே நம்ம இன்னொரு ரெசிபி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையை நம்ம புரோட்டீன் சேர்த்து எடுத்துக்கலாம். மூக்கடலை இருக்குல்லங்க, அந்த மூக்கடலையை நல்லா ஒரு கப்பு மூக்கடலையை நல்லா ஊற வச்சிடுங்க. நைட்டு முழுக்க ஊற வச்சுட்டு காலையில வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா பசலைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த இலை கொஞ்சம் லைட்டா அந்த தண்டோட சேர்த்து நம்ம கட் பண்ணி அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுல வந்து இந்த பாலக் பன்னீர் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இதை வந்து நம்ம அந்த மூக்கடலையை வச்சு நம்ம மசாலா மாதிரி செஞ்சு இந்த கீரையை நம்ம கொஞ்சம் அரைச்சி ஊத்திட்டோம்னா அந்த கிரீன் கலர்ல அந்த ஒரு கிரேவி மாதிரி வரும். ஸோ இது சப்பாத்தி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஈவன் கண் பார்வையை கூட அதிகரிச்சு கொடுக்கும். ஏன்னா மெக்னீசியம் நமக்கு அதிகமா இருக்கிறது மூலயமா கண்ணுல மேக்குலர் டீஜெனரேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை வராம தடுக்குது. ஸோ இது வந்து நம்ம இந்த ரெசிபியை நம்ம ரெகுலரா, அதாவது வாரத்துல ஒரு 2 நாளாவது சப்பாத்தியோ தோசையோ இல்லை இட்லிக்கு கூட நம்ம சேர்த்து சாப்பிடும் போது இது நமக்கு தேவையான புரோட்டீனும் இருக்கு, அதே நேரத்துல அதிகமான மெக்னீசியமும் நமக்கு சேர்த்து கிடைக்குது. ஸோ இது மூலயமா நம்ம அந்த மெக்னீசியம் டெஃபிஷியன்சியை கம்மி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் இருந்தாலே போதும், நம்ம ஹெல்த்தியா இருக்கலாம், ஒரு லைஃப் லாங்கிட்டிவிட்டியை மெயின்டைன் பண்ணலாம். அதாவது வாழ்ற நாள் வந்து ஆரோக்கியமா இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துறதுக்கு இந்த மெக்னீசியம் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம என்ன பண்றோம், இதை சப்ளிமெண்டாவும் நம்ம சேர்த்துக்கும் போது உணவுலையும் நம்ம சாப்பிட்றோம், இதுலயும் சாப்பிடும் போது ஓவர் டோஸ் ஆயிடுது. இந்த ஓவர் டோஸ் ஆகிறதும் ஆபத்துன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு மாதிரி வீக்னஸ் டெவலப் ஆகும். ஸோ அதிகமா அதோடைய டாக்ஸிசிட்டி வந்து ஜாஸ்தி ஆகும் போது ஒரு நரம்பு தளர்ச்சி மாதிரியும், அதே நேரத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சோர்வு வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இதுல நமக்கு அந்த பிபி ஃபிளக்சுவேஷனும் ரொம்ப அதிகமாகும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோ பிபி போகும்போது அது அடிக்கடிக்கு நமக்கு அந்த ஒரு கிடினஸை ஏற்படுத்தும். ஸோ அதனால மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் நம்ம இந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கிறது நல்லது. அதுல நேச்சுரலாவே இந்த மாதிரி உணவுகளிலேயே நம்ம வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய அந்த ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்ணலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஓவர் டோஸ் ஆகாமல் அதை வந்து நேச்சுரலாகவும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர். பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.